அஹ்ரிஜ் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? கண்டுபிடி. மின் ஹாதன் நஸ்ஸி, இந்த நஸ்ஸிலிருந்து, ஆதாரத்திலிருந்து, ஹதீத்திலிருந்து, மா யஅதி பின்னால் வரக்கூடிய பின்னால் வரக்கூடியவற்றை கண்டுபிடி. ஒன்னாவது வாவன் லில் ஹாலி வ உஹ்ரா லில் அத்ஃபி, ஹாலுக்காக வரக்கூடிய வாவ், மற்றொரு வாவ் வந்து அத்துஃபிற்காக வருகிறது. இதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்போ நஸ், நஸ்ன்னு சொன்ன ஹதீஸ் ஆதாரம். இப்போ முதல்ல வாவுல் ஹாலியா, ஹால் நிலையை, நிலை என் அந்த நிலையை விவரிக்கக்கூடிய அர்த்தத்தை தரக்கூடிய வாவ் இந்த இருக்குது. அடியான் வந்து ரப்பிடத்திலே சொல்லக்கூடிய இந்த வாசகத்தில் இடம்பெறக்கூடிய இந்த வாவ் வாவுல் ஹாலியா, வாவுல் ஹால் என்று சொல்லலாம். யா ரப், என் இறைவா, கைஃப அஊதுக, எப்படி உன்னை நான் நலன் விசாரிப்பது, வஅன்த நீயோ ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனாக இருக்கும் நிலையில் உன்னை நான் எப்படி நோய் நலன் விசாரிப்பது என்று அடியான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் இடம்பெறக்கூடிய வ அந்த இந்த வாவு இருக்குதே வாவுல் ஹாலியா. வாவுல் அத்துஃப் அப்படி பார்த்தோம்னு சொன்னா அப்படியே வாங்க, இப்படியே நம்ம கீழே போறோம். வ கைஃப இப்னு ஆதம், அல்லாஹு தாலா மறுமையில் மனிதனை பார்த்து கேட்பான், இஸ்ததஅம இஸ்தத்அம்துக உன்னிடத்தில் நான் உணவு தேடினேன், ஃபலம் துத்இம்னி எனக்கு நீ உணவளிக்கவில்லை. அப்ப அடியான் சொல்லுவார் வ வ அப்ப இது மேலும், இது அத்துஃபுடைய வ. கைஃப எப்படி, உத்இமுக உனக்கு நான் உணவு கொடுப்பது, வ அன்த ரப்புல் ஆலமீன் நீயோ அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனாக இருக்கின்றாய். ம் இப்ப இந்த வா வாவுல் ஹால், இந்த வா வாவுல் அத்துஃப். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஃபஅலைனி மின் பாபி இஸ்தஃஅல. இஸ்தஃஅல என்ற பாபில் வரக்கூடிய இரண்டு ஃபஅல்களை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இஸ்தஃஅல நேற்றைய வகுப்பில் கூட நாம துலாசி முஜர்ரத், அத்துலாசியில் முஜர்ரத், அத்துலாசியுல் மசீது ஃபீஹி அப்படின்ட்டு ஃபஅலுடைய எழுத்துக்களை கவனித்து வரக்கூடிய பெயர்களை நம்ம தெரிந்து கொண்டோம். அத்துலாசியுல் முஜர்ரத்னு சொன்னா மூன்று எழுத்து கொண்ட ஃபஅல். அத்துலாசியுல் மசீது ஃபீஹின்றா அந்த மூன்று எழுத்து அசல், அதுலேருந்து கூடுதலான சில எழுத்துக்கள் அதுல சேர்ந்திருக்கும். அப்படியான வகையை சார்ந்தது தான் இஸ்தஃஅல என்ற வசன் பாப். இஸ்தஃஅல என்ற பாபிலிருந்து ரெண்டு ஃபஅலை கண்டுபிடிக்க சொல்றாங்க. வாருங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒன்னாவது இஸ்தத்அம, இஸ்தத்அம்துக. இஸ்தத்அம இதனுடைய அசல் எப்படி இருக்கும்? இஸ்தத்அம, இஸ்தத்அம ஒண்ணு இஸ்தஃஅல. இஸ்தஸ்கா, இஸ்தஸ்கைது இதனுடைய இதனுடைய காயிப் எப்படி இருக்கும்? முஃப்ரத் காயிப் இஸ்தஸ்கா என்று இருக்கும். இஸ்தத்அம, இஸ்தஸ்கா இந்த ரெண்டுமே இஸ்தஃஅல என்ற பாபில் வரக்கூடிய ஃபஅல்களாகும். அடுத்து ஃபஅலன் மின் பாபி அஃஅல, அஃஅல என்ற பாபில் வரக்கூடிய ஒரு ஃபஅலை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அது என்ன ஃபஅல்? அத்அம, அத்அம என்ற ஃபஅல். அத்அம, அஃஅல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஜவாபன் லி லவ் லம் யக்தரின் பில்லாம். லவ் என்ற ஹர்ஃபுக்கு வரக்கூடிய ஜவாப்ல ஜவாப்ல லம் யக்தரின் பில்லாம், லாம் சேர்ந்து வராத ஜவாபையும், வ ஆஹர் மற்றொரு உதாரணம் யக்தர்ன பிஹா, லாமு சேர்ந்து வரக்கூடிய நிலையில ஜவாபு வருது. யக்தரன பிஹா லாமுடன் சேர்ந்து வரக்கூடிய ஜவாபை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த இருக்குல்ல, அமா அலிம்த அன்னக லவ் உத்தஹு லவஜத்தனி. லவஜத்தனி என்பது ஜவாபு லவ். இந்த லவ்வுக்கு வரக்கூடிய ஜவாப் ஆகும். இங்க லாமு சேர்ந்து வந்திருக்குது. லாமு சேராம வர்றதுக்கான உதாரணம் இந்த இருக்குது கடைசியில நம்ம பார்த்தோமா இல்லையா? எப்போதுமே முஸ்பத்தா இருக்குமையானால் ஜவாபு முஸ்பத்தா இருந்தால் லாமும் சேர்ந்து வரணும். இதான் காலிபன் பெரும்பாலும். ஆனா அஹ்யானன் சில சமயங்கள்ல அக்ஸ் லாமு சேராமலும் வரும், ஜவாபுல லாமு வராம வரும். அதற்கான உதாரணம் தான் இங்கே இருக்குது. அமா இன்னக லவ் சகைத்தஹு, அமா அறிந்து கொள் அடியானே, இன்னக்கு நிச்சயமாக நீ லவ் சகைத்தஹு உன்னிடத்திலே தண்ணீர் கேட்ட அடியானுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் வஜத்ததாலிக்க இந்தி, அதற்கான கூலியை இந்த நீ கண்டிருப்பாய். இப்ப இங்க ஜவாபா வரக்கூடிய ஃபஅல் வஜத்த என்ற ஃபஅல் ஆகும். இங்க முஸ்பத்தா இருக்குது, ஆனா லாமும் சேர்ந்து வரல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப இந்த உதாரணத்துல லாம் சேர்ந்து லாம் சேராமல் வரக்கூடிய ஜவாபிற்கான உதாரணமாகும். இங்க வந்து ஜவாபில் லாம் சேர்ந்து வருவதற்கான உதாரணமாகும். இது லவஜத்தனி, லவ்வுடைய ஜவாப்ல இங்க லாம் என்ன செஞ்சிருக்குது, சேர்ந்து வந்துள்ளது. இக்தரன பி பில்லாம். சரி, அடுத்து மூணாவது தம்ரீன் என்ன சொன்னா, அத்ஹில் குல்ல மின் அத்அம வஸ்தத்அம ஃபீ ஜும்லத்தி முஃபீதா. பயனுள்ள ஒரு வாக்கியத்தில் அத்அம இஸ்தத்அம என்ற இந்த இரண்டு ஃபேல்களில் ஒவ்வொன்றையும் நீ கொண்டு வா, நுழை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சென்டென்ஸ் மேக்கிங் பண்ண சொல்றாங்க. அந்த சென்டென்ஸ்ல வந்து அத்அம இஸ்தத்அம இந்த ரெண்டு வெர்பையும் ரெண்டு ஃபேலையும் அங்க கொண்டு வர சொல்றாங்க. இதை நீங்க பயிற்சியா செய்து பாருங்க. அடுத்து நான்காவது, அத்ஹில் குல்லம் மின் சகா வஸ்தஸ்கா ஃபீ ஜும்லத்தி முஃபீதா. ஒரு பயனுள்ள ஒரு சென்டென்ஸில் சகா இஸ்தஸ்கா என்ற இந்த ரெண்டு ஃபேலுகளை ரெண்டு ஃபேல்களில் உள்ள ஒவ்வொன்றையும் நீ நூலை கொண்டு வான்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சென்டென்ஸை மேக்கிங் பண்ணுங்க. அல்ல சகா சகா இஸ்தஸ்கா, இஸ்தஸ்கா அப்படின்னு சொன்னா தண்ணீர் கொடுங்கன்னு கேட்டான்னு அர்த்தம். சகாண்டா தண்ணீர் புகட்டினான்னு அர்த்தம். இஸ்தத்தாமண்டா உணவு தாங்கலை அப்படின்னு கேட்டான். அத்தாமண்டா வந்தாங்க உணவு சாப்பிடுங்கன்னு உணவு சாப்பிட கொடுத்தான் என்று அர்த்தமாகும். இதை தமிழ்ல ஒரு ஒரு சென்டென்ஸை வந்து நீங்க ஒரு வாக்கியத்தை எழுதி பார்த்துட்டு அதை அப்படியே அரபில இந்த வினைச்சொற்களை கொண்டு வந்து உருவாக்க முயற்சி பண்ணுங்க.
அடுத்து மா இஅராபு ஃபுலானின் ஃபி இஸ்தஸ்காக அப்தி ஃபுலான். இந்த இஸ்தஸ்காக உன்னிடத்தில் என்னுடைய அடியான் இன்னவன் தண்ணீர் கேட்டான், தண்ணீர் கேட்டான் என்று இந்த இடத்துல வரக்கூடிய ஃபுலானும் என்ற வார்த்தையினுடைய இஅராப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாருக்கா தெரிந்தா சொல்லுங்களேன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இஸ்தஸ்காக உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டான், அபுதி என்னுடைய அடியான். அப்ப இஸ்தஸ்கா ஃபஅல் க மஃஉல் முகத்தம், அபுதி ஃபாயிலுன் மர்ஃபூஉன் அலாமத்து ரஃஇ அல் முகத்தர் முதாஃபுன் முத்தகல்லிம் யா முதாஃப் இலைஹி, இது முபதல், ஃபுலானுன் பதல். இந்த அபுதுண்டா யாரு? அதான் ஃபுலான் என்னவர், சரிங்களா? அதனால தான் அபுதி வந்து ஃபாயிலுன் மர்ஃபூன், அதே இஅராபு இங்க வந்திருக்குது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அத்ஹில் லவ், லவ் என்ற ஹர்ஃபை ஃபி ஜும்லத்தைனி, லவ் என்பது ஒரு ஹர்ஃப், அது என்ன ஹர்ஃப் என்பதை நம்ம பாடத்திலே படிச்சிட்டோம். லவ் வந்து என்ன ஹர்ஃப் அப்படின்னு சொன்னா ஹர்ஃபு இம்தினாஇன் லி இம்தினா, ஹர்ஃபு இம்தினாஇன் லி இம்தினா அப்படின்னு மனப்பாடம் செய்து கொள்ளணும். லவ் ஹர்ஃபு இம்தினாஇன் லி இம்தினா. ஆனா நபி அவர்கள் வந்து நான் அப்படி பண்ணியிருந்தா அப்படி ஆயிருக்குமே என்ற இந்த மாதிரியான சமயங்கள் இந்த லவ்வுடைய வார்த்தையை பயன்படுத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று நடந்துருச்சு, நடந்த போன காரியத்தை நான் அப்படி பண்ணியிருந்தா அப்படி ஆயிருக்கும், அப்படி ஆகாம ஆயிருக்கும், இப்படி அப்படி இந்த மாதிரி பேசுறத நபி அவர்கள் தடை செய்யறாங்க. ஆனா அது இல்லாம இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், ஆஹ் அதாவது ஒரு இழப்பை நம்ம சுட்டி காட்டாம, ஆஹ் அதாவது லவிஜ்தஹத்த லனஜஹ்த, நீ முயற்சி செய்திருந்தால் நீ வெற்றி அடைந்திருப்பாய். இது வந்து சூட்டபிளான ஒன்று, அதை நம்ம சொல்லலாம் மகன்கிட்ட, நீங்கள் வெற்றி நீங்கள் முயற்சி செய்யலை மகனே, நீங்கள் வந்து முயற்சி செஞ்சிருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருப்பான். ஆனால் சில பாதிப்புகள் மற்ற இந்த மாதிரியான சமயங்கள்ல அல்லாஹ் மீது தவக்கல் வைக்காம லவ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை நபி அவர்கள் அது ஷைத்தானுடைய அந்த வாசலை திறந்து விடும் என்று என்ன செய்யறாங்க, தடை செய்யறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து அதுஹில் லவ், லவ் என்ற இந்த ஹர்ஃபை நீ கொண்டு வா, நுழை. ஃபி ஜும்லத்தைனி, ரெண்டு வாக்கியங்கள்ல கொண்டு வர சொல்றாங்க. யகூனு ஜவாபுஹுமா ஃபில் ஊலா முஸ்பத்தன்.
யகூனு ஜவாபுஹுமா, அந்த ரெண்டு ஜும் ஜும்லாவில் வரக்கூடிய ஜவாப் ஃபில் ஊலா முதல் ஜும்லாவினுடைய ஜவாபு முஸ்பத்தன் முஸ்பத்தாக இருக்கும். அஃபில் உஹ்ரா மற்றொரு ஜும்லாவில் மன்ஃபியன் நஃபியாக இருக்கும். அப்ப லவ் என்ற இந்த ஹர்ஃபை ரெண்டு வாக்கியத்துல கொண்டு வாங்க. ஒரு வாக்கியத்தினுள்ள ஒரு வா முதல் வாக்கியத்தினுடைய ஜவாபு முஸ்பத்தா கொண்டு வாங்க. முஸ்பத்துன்னா உடன்பட்ட வாக்கியம். ரெண்டாவது வாக்கியத்தில் வந்து மன்ஃபியன் உடன்படாத வாக்கியமாக கொண்டு வாங்க அப்படின்னு இந்த பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சிகளை எல்லாம் செய்து பாருங்க. அடுத்த வகுப்பில் நாம் ஏழு முதல் கடைசி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பார்த்து விடுவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வகுப்பில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் கசீரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.